டிரம்பிற்கு இந்தியா 'cool பதில். இந்தியாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு ஆகஸ்ட் 1 முதல் 25% வரி விதிக்கப்படுவதாக சென்ற ஜூலை 30ஆம் தேதி அமெரிக்க அதிபர் Donald Trump அதிரடியாக அறிவித்தார். இதுகுறித்து தனது அதிகாரப்பூர்வ தகவல் தளமான ட்ரூத் சோஷியலில் அவர் தெரிவித்திருந்தார். அதில், நான் சொல்வதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், India எங்கள் நண்பராக இருந்தாலும் பல ஆண்டுகளாக அவர்களுடன் ஒப்பிடுகையில் நாங்கள் சிறிய அளவில் மட்டுமே வர்த்தகம் செய்து வருகிறோம். ஏனெனில் அவர்கள் விதிக்கும் வரிகள் மிக அதிகமாக உள்ளன. இது உலகிலேயே மிக உயர்ந்த வரியாகும் என்றார். மேலும் அவை எந்த நாட்டிலும் இல்லாத அளவுக்கு மிகவும் கடுமையான மற்றும் ஏற்க முடியாத நாணயமற்ற வர்த்தக தடைகளை கொண்டுள்ளன. அதே சமயம் அவர்கள் எப்போதும் தங்கள் ராணுவ உபகரணங்களில் பெரும் பகுதியை ரஷ்யாவிடமிருந்து வாங்கியுள்ளனர். மேலும் சீனாவுடன் சேர்ந்து ரஷ்யாவின் மிகப்பெரிய எரிசக்தி வாங்குபவர்களில் ஒருவராக உள்ளனர். யுக்ரைனில் நடக்கும் கொலைகளை ரஷ்யா நிறுத்த வேண்டும் என்று எல்லோரும் விரும்பும் நேரத்தில் இது எல்லாம் நல்லதல்ல. எனவே ஆகஸ்ட் 1 முதல் India 25% வரி கட்டணத்தையும் அபராதத்தையும் செலுத்தும். இந்தியாவுடன் நமக்கு மிகப்பெரிய வர்த்தக பற்றாக்குறை உள்ளது என பதிவிட்டிருந்தார். டிரம்பின் இந்த அறிவிப்பு மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் நேற்று ஆகஸ்ட் மாதம் ட்ரம்ப் அறிவித்த வரி உயர்வு அமலுக்கு வந்த நிலையில் மீண்டும் India இதுகுறித்து ட்ரம்ப் கடுமையான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அதில், India ரஷ்யாவுடன் என்ன செய்தாலும் எனக்கு கவலை இல்லை. இரு நாடுகளின் பொருளாதாரமும் இறந்து போய்விட்டது. இரு நாடுகளும் தங்களின் இறந்த பொருளாதாரத்தை ஒன்றாக கொண்டு வர முடியும். நாங்கள் இந்தியாவுடன் மிக குறைந்த வணிகத்தை செய்துள்ளோம். அவற்றின் மீதான கட்டணங்கள் மிக அதிகம். அவை உலகிலேயே மிகவும் அதிகமானது என்றார். அதேபோல் ரஷ்யாவும் அமெரிக்காவும் இணைந்து எந்த வணிகத்தையும் செய்யவில்லை. ரஷ்யாவை அதே நிலையிலேயே வைத்திருப்போம் என்று கடுமையாக தாக்கி பேசினார். டிரம்பின் இந்த இரண்டாவது தாக்குதல்கள் இந்தியாவில் பரபரப்பை தூண்டியுள்ளதுடன் பல்வேறு விவாதங்களை பல மட்டங்களில் தூண்டியுள்ளது. இந்நிலையில் India ரஷ்யா உறவுகளில் ஒருவித பதற்றத்தை டிரம்பின் பேச்சுகள் ஏற்படுத்தக்கூடும் என சிலர் கூறி வருவதை இந்திய வெளியுறவு அமைச்சகம் வெள்ளிக்கிழமை நிராகரித்தது. இது தொடர்பான கேள்விகளுக்கு பதிலளித்த வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், பல்வேறு நாடுகளுடனான இந்தியாவின் இருதரப்பு உறவுகள் அவற்றின் சொந்த தகுதியின் அடிப்படையில் நிற்கின்றன. மேலும் அவற்றை மூன்றாவது நாட்டின் பிரிசமில் இருந்து பார்க்கக்கூடாது என்றார். மேலும் India அமெரிக்கா இடையேயான உறவு வலுவாக உள்ளது. பகிரப்பட்ட நலன்கள், ஜனநாயக விழுமியங்கள், வலுவான மக்கள் தொடர்பு என இரு நாடுகளுக்கு இடையேயான உறவு வலுவாக உள்ளது என்றார். மேலும் India அமெரிக்கா இடையே நிலவும் இந்த கூட்டாண்மை பல மாற்றங்கள் மற்றும் சவால்களை கடந்து வந்துள்ளது. இரு நாடுகளும் ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ள நிகழ்ச்சி நிரல்கள் மீது எங்கள் கவனம் உள்ளது. இந்த உறவு தொடர்ந்து முன்னேறும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்றார். மேலும் எந்த ஒரு நாட்டுடனும் India கொண்டுள்ள உறவு என்பது அவற்றின் தகுதியின் அடிப்படையில் மட்டுமே நிற்கிறது.
இதை மூன்றாவது நாட்டின் பார்வையிலிருந்து பார்க்கக்கூடாது என்றார். India ரஷ்யா உறவை பொறுத்தவரை அது காலத்தால் சோதிக்கப்பட்ட நிலையான கூட்டாண்மையாகும் என தெரிவித்தார். பாதுகாப்பு ஒத்துழைப்பு பற்றி கேட்டபோது ஜெய்ஸ்வால் கூறுகையில், எங்கள் பாதுகாப்பு தேவைகளின் ஆதாரம் எங்கள் தேசிய பாதுகாப்பு கட்டாயங்கள் மற்றும் மூலோபாய மதிப்பீடுகளால் மட்டுமே தீர்மானிக்கப்படுகிறது என்றார். India ஒரு நாள் பாகிஸ்தானிடமிருந்து எண்ணெய் வாங்கலாம் என்ற டிரம்பின் கூற்று குறித்து அவர் கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டார். இந்த விஷயத்தில் என்னிடம் எந்த கருத்தும் இல்லை என்றார். ஈரானுடன் வர்த்தகம் செய்யும் இந்திய நிறுவனங்கள் மீது அமெரிக்கா விதித்த தடைகள் தொடர்பான கேள்விகளுக்கு ஜெய்ஸ்வால் பதில் கூறுகையில், நாங்கள் தடைகளை கவனத்தில் கொண்டுள்ளோம், அதை நாங்கள் ஆராய்ந்து வருகிறோம் என்றார். இந்திய எண்ணெய் நிறுவனங்கள் ரஷ்ய எண்ணெயை வாங்குவதை நிறுத்திவிட்டதாக கூறும் அறிக்கைகள் குறித்து அவர் பேசுகையில், எரிசக்தி ஆதார தேவைகளுக்கான இந்திய அரசின் பரந்த அணுகுமுறையை நீங்கள் அறிவீர்கள். சந்தையில் என்ன கிடைக்கிறது என்பதையும் தற்போதைய உலகளாவிய சூழ்நிலையையும் மட்டுமே நாங்கள் பார்க்கிறோம், மற்றபடி வேறு எதுவும் இல்லை என்றார். இந்திய அரசின் இந்த கருத்துகள் குறித்து வல்லுநர்கள் கூறுகையில், ரஷ்யாவுடனான நட்பு எந்த காலத்திலும் எந்த சூழலிலும் மாறாத நிலையான நீண்டகால நட்பு என்று ஜெய்ஸ்வால் கூறியுள்ளது. அவ்வப்போது சூழ்நிலைக்கு ஏற்ப வசனங்களை மாற்றி பேசும் அமெரிக்காவின் மனநிலைக்கு தகுந்த பதிலடியாகும் என தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.